நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயாரா என மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனுக்கு அத்தொகுதியின் பாமக வேட்பாளர் சாம்பால் சவால் விடுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தாம் மது அருந்துவது போல தவறான புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் சிலர் பதிவிட்டு வருவதாகவும் இதுகுறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் கூறினார்.
சாம் ஆஃப் ஆல் திங்ஸ்னு ஒரு ஹிந்துல மெட்ரோ பிளஸ்ல front page and third page article வந்துச்சு. அதில் எதுக்கு சாம் ஆஃப் ஆல் திங்ஸ்னா, நான் வந்து ரெஸ்டாரண்ட், சலூன்ஸ், ஜிம்ஸ், பொட்டிக் இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்கேன்னு சொல்லி என்னை பற்றி ஒரு ஆர்டிகல் பண்ணியிருந்தாங்க. அது ரைட் என்னோட லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்பல் வச்சிருப்பேன். எதுக்கு டம்பல்னா, நான் ஸ்லாம்னு ஒரு ஜிம் நடத்துகிறேன், அதுக்கு ப்ரொப்ரேட்டர் நான் தான் ஃபவுண்டர் இருந்தேன். ஸோ இந்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, அதை திருப்பி கம்ப்ளீட்டாக மார்க் பண்ணி அந்த இமேஜ் எல்லாத்தையும் மார்க் பண்ணி லெஃப்டில் ஒரு குடி பாட்டிலில் போட்டு இந்த மாதிரி இமேஜ் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா அதை வந்துட்டு எழுதுறாங்க, ட்ரெண்டிங் பாமகவின் மது விலக்கு நாடகம் அம்பலம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மியர் கேம்பெயின் ரன் பண்ணுறாங்க. பர்சனல் அட்டாக். இது வந்துட்டு எலெக்ஷன் மாரல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு அகேன்ஸ்ட்.